Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு kuliyal podi எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த kuliyal podi தேய்க்கிறதுனால உங்களுடைய முதுமை தள்ளி போகும், இளமையாகவே இருக்கலாம், முகத்திற்கு பொலிவு, நறுமணம், அழகு, அப்புறம் கலர் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஸோ வாங்க இந்த குளியல் பொடியில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால சில பேருக்கு முகத்தில் இருக்கிற தேவையில்லாத ரோமங்கள் எல்லாமே சரியாயிரும், படிப்படியாக குறையும். அதனால் ஜென்ஸுக்கு வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் சேர்க்காம நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த பவுடர் வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு பேபிஸ்க்கு ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். இப்போ என்னோடய பேபிக்கு பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸில் இந்த பவுடர் நான் யூஸ் பண்ணேன். ஆனால் சைடு எஃபெக்ட் எதுவுமே வரல. சில பேருக்கு மஞ்சள் சேரும், சில பேருக்கு மஞ்சள் சேராது. சாதாரண மஞ்சள் தான், ஆனால் சேராது சில குழந்தைங்களுக்கு. ஸோ உங்களுக்கு சேருதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எந்தாவது ஒரு இடத்துல காலையிலையோ இதுலையோ லைட்டாக கொஞ்சம் தடவி பாருங்கள் ஃபஸ்ட் டே. நெக்ஸ்ட் டே ஏதாவது புரி புரியாக வருதா, இல்லை ஏதாவது வேறு ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை அவங்களுக்கு ஒத்துக்கிறது அப்படின்னா நீங்களும் தேய்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்கள் பார்த்து கொஞ்சம் கவனமாக தேய்ச்சிக்கோங்க. பாய் பேபியாக இருக்காங்க அப்படின்னா ஒரு 1 இயர் வரைக்கும் இல்லை 1.5 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் இந்த மஞ்சள் சேர்க்கலாம். சில பேர் நினைப்பீங்க பாய் பேபிக்கு வந்து இந்த மஞ்சள் சேர்த்தோம்னா வந்து முடி வளராது, மீசை வளராது, அந்த மாதிரிலாம் நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. 1 இயர் வரைக்கும் தாராளமாக நீங்கள் இதை சேர்த்துக்கரலாம். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
குளியல் பொடிக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பாசி பயிறு தான். இதை வந்து பச்சை பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சேர்க்கறதுனால முகம் நல்லா பள பளன்னு இருக்கும். சில பேர் நல்லா ஒயிட்டாக தான் இருப்பாங்க, ஆனால் பளிச்சுன்னு இருக்காது அவங்க ஃபேஸ். ஸோ நீங்கள் இந்த இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பொலிவு இருக்கும். அப்புறம் பிக்மெண்டேஷன் இருக்கும் இல்லையா, முகத்தில் அங்கங்கே கருப்பாக இருக்கும், அது எல்லாமே இது சரியாயிரும். இது சேர்க்கறதுனால அந்த கருந்திட்டி எல்லாமே குறைஞ்சிரும். ஸோ இந்த பாசி பயிரை வந்து நம்ம 50 கிராம் எடுத்துக்கலாம். நான் செய்கிற அளவுக்கு நீங்கள் செய்யுங்க. சப்போஸ் உங்களுக்கு கூடுதலாக வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வாங்கி நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். என்னதான் அது ட்ரையாக இருந்தாலும் வெயிலில் காய வச்சா இன்னும் நல்லா நைஸ் பவுடராக கிடைக்கும். அதுக்காக தான். அடுத்தது வெட்டி வேருங்க. ஸோ இந்த மாதிரி தான் கிடைக்கும். இதை வந்து சில இடத்துல எலுமிச்சை வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிக வேர்வை வராமல் பார்த்துக்கிறோம். நல்ல ஸ்மெல் இருக்கும், சூப்பர் ஸ்மெல் இருக்கும் அது. அப்புறம் அரிப்பு வராமல் பார்த்துக்கிறோம். பார்த்திங்கன்னா ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கூல் பண்ணும் உடம்ப, ரொம்ப நல்ல ஸ்மெல் கொடுக்கும். ஸோ எப்பயுமே நாள் ஃபுல்லாக இது நம்ம பொடியில் சேர்த்து குளிக்கும் பொழுது ரொம்ப உற்சாகமாக இருக்கலாம், முகப்பரு போக்குங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி kuliyal podi செய்யும்போது கண்டிப்பாக வெட்டி வேர் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்மளுக்கு பிம்பிள்ஸ் வராமல் இது நல்லா பார்த்துக்கிறோம். இது இப்படி தான் கிடைக்கும், இப்படி மொத்தமாக தான் இருக்கும். இதை நம்ம வெயிலில் காய வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிரும். இது பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க.
அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா இதழ். ரோஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மெல் இருக்குங்க. ஸோ நம்ம அந்த பவுடரில் சேர்த்து குளிக்கிறதுனால நல்ல ஸ்மெல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ஃப்ரெஷ் லுக் இருக்கும், பளிச்சுன்னு ஒரு லுக்கு கிடைக்கும், நல்லா பளபளன்னு இருக்கும் ஃபேஸ். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது சரும நோய் இருக்குது, ஸ்கின் டிசீஸ் இருக்குது, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சில பேருக்கு வெயில்னால வேர்வையினால் அரிப்பு இருக்கும், அது எல்லாத்தையும் இது சரி பண்ணிடுது. இன்னும் ட்ரை ஆகலை பாருங்களேன், கையால் அழுத்தும் போது அது உடையவே இல்லை. வெயிலில் வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா அது ட்ரை ஆயிரும். ரோஜா இதழ் ஒரு 100 கிராம் எடுத்துக்கலாம். அடுத்து ஆவாரம்பூ. இந்த மாதிரி இது மஞ்சள் கலரில் இருக்கும். நம்ம இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா முதுமையை தள்ளி போடும். ஸோ இளமையாகவே இருக்கலாம். அடுத்து சூரிய ஒளினால வெளியே போகிறோம், சன் வந்து நம்ம மேலே படுறதுனால கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஸோ அந்த கலரை இது வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். சூரிய ஒளியினால் இழந்த கலரை இது வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். கருந்திட்டும் போகுங்க. அடுத்து நம்ம என்ன எடுத்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலான் கிழங்கு. இதை வந்து கோரை கிழங்கு அப்படின்னு சில இடத்துல சொல்கிறாங்க. இது வந்து இந்த மாதிரி வியர்வை நாற்றம், அதாவது ஸ்வெட்னஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஸ்மெல் வராமல் இதை பாதுகாக்குது. அழகு கூடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கிழங்கு கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இது என்ன அளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 150 கிராம் எடுத்துக்கோங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். இது வந்து 500 கிராம். இதுதான் குவான்டிட்டி அதிகமாக எடுத்துக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனாக இருக்கும். இது இன்னமுமே இன்னும் ட்ரை ஆகணுங்க, ட்ரை ஆகிருக்கு, இன்னுமே ட்ரை ஆகணும். இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து கலர் இம்ப்ரூவ் ஆகும், தேவையற்ற ரோமங்களை வந்து இது போக்குது. இது ஒரு கிருமி நாசினியாக செயல்படுது, தோல் நோய் எல்லாமே போகுது, முகப்பொலிவு, நறுமணம் எல்லாத்தையும் கொடுக்குது. ஸோ இந்த கஸ்தூரி மஞ்சளை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இது 500 கிராம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வெயிலில் காய வச்சுட்டு வந்து திரிச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா நம்ம வெயிலில் காய வச்சுட்டு நம்ம சேர்த்துக்கிட்டதுனால நல்லா நைஸ் பவுடர் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டு போகும்போது இந்த மாதிரி சில்வர் இதை கொண்டு போங்க, பிளாஸ்டிக் கொண்டு போக வேணாம். ஏன்னா மிஷினில் ஒரு 2-3 தடவை இதை திரிக்கும் பொழுது என்ன ஆயிரும் அப்படின்னா ஹீட் ஆகும். ஸோ அந்த பிளாஸ்டிக்கில் படும்பொழுது அதையும் சேர்த்து ஹீட் ஆகும். இதில் போடுவாங்களே, நம்ம ஆற வைக்காமல் இதுலேயே தான் போடுவாங்க, இந்த தூக்கிலேயே தான் போடுவாங்க. நீங்கள் வாளி பிளாஸ்டிக் வாளி கொண்டு போனீங்கன்னா அதில் தான் போடுவாங்க. அதனால் உங்களுக்கு அது ஹீட்லேயே இருக்கும். அதனால் நீங்கள் பிளாஸ்டிக் கொண்டு போக வேணாம், முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சில்வர் தூக்கு எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இதில் போட்டுக்கோங்க. இதில் எடுத்துகிட்டு இப்படி எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ ஸ்மால் குவான்டிட்டி ஒரு குட்டி டப்பாவில் நீங்கள் பாத்ரூமில் என்ன பண்ணிக்கலாம், அதில் போட்டு வச்சுக்கலாம். இதில் தண்ணி படவே கூடாது. தண்ணி படாமல் இருந்துச்சுன்னா இது 1 இயர் வரைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 1 டே இது எதுவுமே வராது. இப்போ நான் கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அளவு வந்து முக்கால் இது இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா அரை தூக்கா குறைஞ்சிருச்சு. இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கேப் நிறையா இருக்கும், இந்த வெட்டி வேர் மஞ்சள் இதெல்லாமே கேப் கொடுக்கும். அதனால தான் இப்போ இதை குட்டி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு அப்போ இன்னுமே கலர் நல்லா தெரியும். தூக்குன்றனால அடியில் இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
இதை ஒரு குட்டி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ கலர் நல்லா தெரியும், ஏன்னா ஒயிட் கலர் பவுலில் வச்சுருக்கனால எல்லோ கலர் நல்லா தெரியுது. ஸோ இதை நம்ம தேய்க்கிறதுனால உங்களுடைய முதுமை தள்ளி போகும், இளமையாகவே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அழகு, பொலிவு, நறுமணம், நாள் முழுதும் நறுமணத்தோடு இருக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.